வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம், ஒரு சில மாவட்டங்களுக்கு ஹால் டிக்கெட் கூட ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எப்படி அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது, எந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி சான்றிதழ்கள் எத்தனை நாளில் கிடைக்கும், அதாவது சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்ளை பண்ணோம்னா எத்தனை நாளில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இசேவை மையத்தில் போய் சான்றிதழ்கள் அப்ளை பண்ணும்போது அதில் வந்து டேட் வந்து சொல்லிடுவாங்க, ஒரு வாரம் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும்னு. ஒவ்வொரு சான்றிதழுக்குமே ஒவ்வொரு டைம் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இது பிடிஎஃப் வடிவிலான மெட்டீரியல் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதில் வந்து seven five nine eight four zero one double zero nine இந்த இதுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நான் ஜிபே நம்பர் அனுப்புகிறேன். ஒரு hundred rupees send பண்ணிங்கன்னா தாராளமாக இந்த மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் என்னென்ன கவர் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் மாவட்டத்தோட மினிஸ்ட்ரு, கலெக்டரு, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கு ரிட்டன் எக்ஸாமில் எஸ்ஏ எப்படி எழுதணும்னு கேட்டாங்கன்னா அதை எப்படி எழுதுறது, ஒன் வேர்டில் கேட்டாங்கன்னா எப்படி எழுதுறது, இன்டர்வியூவில் எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி முப்பத்தெட்டு மாவட்டமுமே கவர் ஆயிரும். ஸோ தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து என்னென்ன சான்றிதழ்கள் கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டோம். அதுக்கு இப்போ எவ்வளோ நாளாகும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்த அந்த கலப்பின சான்று இதெல்லாம் பார்த்து பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நாட்டின சான்று நேஷ்னாலிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு இருக்குது. இது வழங்கக்கூடிய அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர், தாசில்தார் லெவலில் இருக்கவங்க மட்டும்தான் இந்த நாட்டின சான்று வந்து வழங்க முடியும். இது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசா, பாஸ்போர்ட் இதெல்லாம் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து சாரி நேஷ்னாலிட்டி சர்டிஃபிகேட் வந்து வாங்க சொல்லுவாங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் village assistant நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்து இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்ப அட்டை வேணும், வாக்காளர் அட்டை வேணும், ஆதார் கார்டு, அதே மாதிரி இங்கே இருக்கிறோம் வீட்டு வரியோ தண்ணி வரியோ சம்திங் ஏதாவது ஒரு இங்கே இருக்கிறதுக்கான ரசீது ஏதாவது, அதாவது கேஸ் பில் கூட நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ்லாம் தேவைப்படும். இதுக்கு வந்து எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் வரைக்கும் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி பாருங்கள், வருமான சான்று. இந்த வருமான சான்று வழங்கக்கூடிய அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாலும் அதுவும் வட்டாட்சியர் தான். அவங்களும் பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வழங்கணும். இந்த வருமான சான்று ஒரு வருஷம் வரைக்கும் தான் செல்லும். இதுக்கு முன்னாடி ஆறு மாதம் இருந்துச்சு, இப்போ இதை ஒரு வருஷமாக மாற்றிட்டாங்க, சரிங்களா? ஸோ நம்ம இசேவை மையத்தில் பதிஞ்சிக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, அடுத்து குடும்ப உறுப்பினருடைய ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது கேட்பாங்க. இப்போ ஒரு இதில் அம்மா அப்பா இருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வேலை பார்த்தாங்கன்னா ரெண்டு பேர்த்துடைய இன்கம் ஆஃப் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை நம்ம போடணும். எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம வந்து போடணும். வீட்டு வாடகையில் விட்டுருந்தீங்கன்னா அதையும் நம்ம கணக்கில் காமிக்கணும். இல்லை அப்படின்னா ஒருத்தர் மட்டும்தானா அது எவ்வளோங்கிறத போடணும், சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் இந்த வருமான சான்று கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், வாரிசு சான்று. இந்த வாரிசு சான்று அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு லீகல் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து கேட்கலாம், லீகல் சர்டிஃபிகேட் நம்ம எதை சொல்கிறோம்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். லீகல் சர்டிஃபிகேட்னா வாரிசு சான்று.
ஒரு தாய் இருக்காங்க இல்லாட்டினா தந்தை இருக்காங்கன்னா அவங்களுக்கு இவங்கெல்லாம் வாரிசு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சான்று வாங்குறது தான் அந்த வாரிசு சான்று. இதை வழங்கக்கூடிய அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர். மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாயோ தந்தையோ இறந்ததுக்கப்புறம் அவங்க சொத்து இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கீழே இருக்கவங்க பிரிக்கிறதுக்காக இந்த வாரிசு சான்று வந்து மேக்ஸிமம் வாங்குவாங்க. சரிங்களா? பதினஞ்சு நாளைக்குள்ளே கொடுத்துருவாங்க. ஸோ அசல் இறப்பு சான்றிதழ் வாங்கணும். ஃபஸ்ட்டு டெத் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் தான் இந்த குடும்ப அட்டையில் யார் யார் பேர் இருக்காங்களோ அதை வச்சு நம்ம வந்து இந்த வாரிசு சான்று வந்து வாங்க முடியும். சரிங்களா? அதுக்கடுத்து பள்ளி சான்று தொலைந்ததற்கான சான்று, அதாவது உங்கள்கிட்ட டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட்லாம் இருக்கும் அல்லது காலேஜ் சர்டிஃபிகேட்லாம் இருக்கும், இதெல்லாம் எனக்கு தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைல் பண்ணிவிட்டு இசேவை மையத்தில் நீங்கள் வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி எல்லாத்தையும் வச்சிங்க அப்படின்னா வட்டாட்சியர் வந்து ஒரு சான்றிதழ் வழங்குவார். இதுவும் பதினஞ்சு நாளைக்குள்ளே வழங்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ ஆல்ரெடி ஒரு அஞ்சு சான்றிதழ்கள் பார்த்துருக்கோம். இதில் ஒரு அஞ்சு சான்றிதழ் தெரிஞ்சுக்குங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை சான்றுகளும் பார்ப்போம். டாட்டா.